ரெண்டு தேங்காய் ஆப்பம் பண்ணியிருக்கேன். இந்த ஆப்பத்துக்கு பேர் என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் போட்டு பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. பேச்சுலர் பசங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு பவுல் மாவு ஆட் பண்ணியிருக்கேங்க. 250 கிராம் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதை கொஞ்சம் இளஞ்சூட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். இப்போ வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். வெந்நிங்க, இதில் வந்து வெது வெதுப்பான வெந்நி ஊற்றணும். கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பான வெந்நி விட்டு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுக்கணுங்க. ஒரு பவுல் மாவு எடுத்திங்கன்னா 1.5 பவுல் தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. காணலைன்னா அப்புறமாட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம மிக்சி சாரில் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. மாவு இந்த வெந்நி சூட்லேயே நம்மளுக்கு கொஞ்சம் வெந்துடும். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சேன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. அதே பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். பொடி பல் வச்சு துருவி போடணுன்னா துருவி போட்டுக்கோங்க. அதில் என்றைக்கு மிக்சி சாரில் போட்டு ஒரு பல்ஸ் மூடில் போட்டு திருக்கி அரைச்சி போட்டுக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கணும்னு வேண்டாம். லேசாக குறை குறைன்னு அரைச்சா போதும். ஒரு சுற்று சுற்றுனா போதுங்க. தேங்காயில் இருக்க அந்த கருப்பு அப்புறம் எடுத்துருங்க. நான் அந்த கருப்பை எடுக்காமல் போட்டு அரைச்சிட்டேன். கருப்பு இல்லாமல் எடுத்தோன்னா நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க ஆப்பம் வந்து. இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக திரித்து மேலே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ சோடாங்க, அரை ஸ்பூன் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மாவு வந்து நம்ம கோரி ஊற்றுற அளவுக்கு இருக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு அடித்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்சிங் ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க கோரி ஊற்றுறதுக்கு. திக்காகவே இருக்கக்கூடாது மாவு. திக்காக இருந்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து அடை மாதிரி ஆயிரும்.
இந்த மாதிரி தண்ணி போல் கோரி ஊற்றணுங்க. இப்போ 10 நிமிஷமாக மூடி வச்சு ஊற வச்சுட்டு நம்ம ஊற்றிக்கிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கடாயில் ஊற்றிக்கிடலாம். நான் நான்ஸ்டிக் கடாயில் தான் ஊற்றிருக்கேன். இரும்பு கடாய் இருந்ததுன்னா இரும்பு கடாயில் ஊற்றுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இதுலேயும் நல்லா வந்துருச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா சூப்பரான இன்ஸ்டன்ட் ஆப்பம் ரெடிங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். புளிக்க வைக்காமலே நம்ம சட்டுன்னு பண்ணியாச்சு 10 நிமிஷத்தில். அடுத்தது இன்னொரு கடாய் ஊற்றி காட்டுறேன். ஊற்றி நம்ம எதுவுமே கலக்கக்கூடாதுங்க, அப்படியே ஊற்றி வச்சிடணும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க, வெந்துடும் நல்லா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். சாம்பார் வச்சு சாப்பிடலாம், குருமா எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வச்சு சாப்பிடலாம், கடலைக்கறி வச்சு சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்குங்க. ஆப்பத்துக்கு நம்ம அரைச்சி புளிக்க வச்சு டைம் வேஸ்ட் பண்ணதோடு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டே தெரியாதுங்க உங்களுக்கு ஆப்பத்துக்கும் அதுக்கும். தேங்காய்லாம் பண்ணி போட்டிருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. சூப்பராட்டு இன்ஸ்டன்ட் ஆப்பங்க, தேங்காய் ஆப்பம். இதுக்கு பேர் என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் வெல்லம் போட்டும் பண்ணலாம், வெஜிடபிள் போட்டும் பண்ணலாம். அட்டகாசமாக இருக்கும். பஞ்சு போல் வந்துருச்சுங்க. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
சூப்பராட்டு இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம். 10 நிமிஷம் தான் ஆகும் அந்த ஆப்பம் பண்ணுறதுக்கு. சூப்பராக பண்ணியாச்சுங்க மினி ஆப்பம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் சட்டுன்னு செஞ்சிடலாம். காலையில் தோசை மாவில் இட்லி மாவுலனாலும் கவலைப்படாதீங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. 10 நிமிஷம் இருந்ததுன்னா போதும், நம்ம ஆப்பம் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.